உயர்கல்வி உயர்கல்வின்னா என்னது? பிளஸ் டூ முடிச்சதுக்கு அப்புறம் போகிறது, ஸ்கூல் எஜுகேஷன் முடிச்சு காலேஜ் எஜுகேஷன் போகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் எப்படி இருக்குன்னா உயர்கல்வி கொண்டு போகிறது எண்ணிக்கை சரி பஞ்சு ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு. இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் கிடையாது. இது அப்படின்னு என்ன அர்த்தம்? கல்வியை என்ன பண்ணிருக்கோம்? பரவலாக்கியிருக்கோம், எல்லோருக்கும் ஆக்கியிருக்கோம். யாராவது ஒரு கம்யூனிட்டி தான் படிக்குது, மேற்க தான் படிக்கலாம் அப்படின்னா கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ என்ன வராது, ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டாக வராது. அப்போ இது எல்லோருக்கும் ஆனதாக விளைவு என்ன அப்படின்னா கல்வி கற்றவர்களுடைய எண்ணிக்கையானது மிக அதிக அளவில் உயர்ந்திருக்கிறது தமிழ்நாட்டில். அப்போ நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு திருட்டுத்தனமான ஒரு பாடமாக இருந்தாலும் தமிழ்நாடு சமூக நீதி அப்படிங்கிறதை வைத்துக்கொண்டு அதன் வழியாக இந்த வாய்ப்புகளை எல்லோருக்குமாக கொண்டு சேர்த்து இந்த வளர்ச்சியை எல்லோருக்குமாக ஆக்கி இன்று இந்தியாவில் மிகச்சிறந்த ஒரு பொருளாதாரமாக, மிகச்சிறந்த ஒரு ஆஹ் சமுதாயமாக நாம் இதை மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பணி என்னன்னா இது தொடர வேண்டும். இது தொடர்ந்து என்று சொன்னால் இந்தியாவிலே மிகப்பெரிய பொருளாதாரமாக மாறுவதற்கும் இந்தியாவில் மிக வளமான மாநிலமாக மாறுவதற்கும் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி வணங்கி விடைபெறுகிறேன்.